Hi friends, welcome to my channel. Today my சமையலில் சாதம் சப்பாத்திக்கு ஏற்ற மாதிரி முட்டை வச்சு ஒரு அருமையான கிரேவி ரெசிபி தான் பண்ண போகிறோம். பாருங்கள், டக்குன்னு இந்த ரெசிபி நம்ம எப்படி செய்யலாம்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகணும்னு நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மிக்ஸி ஜாரில் ஏழு பல்லு பூண்டு, ஒரு விரல் சைஸ் அளவுக்கு பார்த்தீங்கன்னா இஞ்சி பார்த்திங்கன்னா தோல் நீக்கி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்திக்குவோம். ஒரு தக்காளி பழம் பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கோம், அதில் சேர்த்திக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது மூணையுமே பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குவோம். இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டோம். ஒரு கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தயிர் எடுத்துருக்கோம். இந்த தயிரில் பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன். இப்போ மசால் பொடிகளை தயிரோடு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டோம். கடாயில் அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடு வந்து ஒரு டீஸ்பூன் சோம்பு. சோம்பு எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதுமே ஒரு பெரிய வெங்காயத்தை பார்த்திங்கன்னா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை இதில் சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம தக்காளியும் இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த விழுதை இதில் சேர்த்துட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம தயிரில் வந்து மசால் பொடியெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுட்டு வதக்கி விட்டுருங்க. நம்ம தயிர் சேர்த்துருக்காட்டி தக்காளி பார்த்திங்கன்னா ஒன்று தான் சேர்த்திருக்கேன் புளிப்பு சுவைக்காக. மசாலா சேர்த்துட்டு பாருங்கள் நல்லா வதக்கி விட்டுட்டோம். எண்ணெயே பார்த்திங்கன்னா நல்லா தெரிஞ்சு வந்துட்டுருக்கு பாருங்கள். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் அஞ்சு முட்டையை வேக வச்சு கீரல் போட்டு வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். முட்டை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். பத்து நிமிஷம் இது லோ ஃப்ளேமில் மூடி போட்டு வச்சுருவோம். பத்து நிமிஷம் பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேம்லேயும் நல்லா மூடி போட்டு வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள் நல்லா மசாலா பிடிச்சி முட்டை பாருங்கள் நல்லா சூப்பராகவே நம்மளுக்கு இந்த எக் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறத கொத்தமல்லி தழை இலைகளை நம்ம சேர்த்திடலாம். பாருங்கள் எண்ணெயெல்லாம் நல்லா தெளிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இந்த எக் கிரேவி பார்த்திங்கன்னா சாதம் சப்பாத்திக்கெலாம் சைடு வச்சா சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.